மட்டன் குழம்பு வைக்கணுமா இல்ல மட்டன் சுக்கா வைக்கணுமா?
எல்லாம் நீ சொல்லு. குழம்பு வைக்கிட்டா சுக்கா வச்சு ரசம் வைக்க சொல்லவா?
மது, உனக்கு எது பிடிக்கும்?
சுக்கா வச்சு ரசம் வச்சா நல்லா இருக்கும்.
யோகா டீச்சர், சுக்கா வச்சு ரசம் வச்சிரு.
இவங்களுக்கு சுயமா எதுவும் பிடிக்காதோ? பொண்டாட்டி பேச்ச கேக்கான். அத்தை, happy new year.
Ah, happy new year. இல்லை, கேக்கு வாங்கிட்டு வந்துடல.
அண்ணன்ட்டு சொல்லி விட்டுருக்கேன், வாங்கிட்டு வரேன் இருக்கான்.
மகாராஜா வெளியே போயிருக்கான்.
ஆமா, வெளியே தான் போயிருக்கான். இது என்ன வாசல்ல பச்சைக்கறியோட வரவேற்பா?
என்ன சமைக்கணும்னு கேட்க வந்தேன்.
ஏம்மா தாயே, இந்த நியூ இயர்ல இருந்தாலாவது ஒழுங்கா பேசமா, இழுத்து இழுத்து பாடாம.
பெரியத்தான் கேக்குங்க, வெறுங்கையோடி வந்திருக்கீங்க.
அடக்கடவுளே, அதை மறந்தே போயிட்டேனே. கேக் வாங்க வச்சிருந்தா 5000 ரூபாய்க்கு செலவு வேற பண்ணிட்டேனே. இனி ஏடிஎம்ல தான் போய் எடுக்கணும். 5000 ரூபாய்க்கு அப்படி என்ன செலவு பண்ண, வெறுங்கையோடி வந்திருக்க? அது என்னது, எப்படி சொல்லன்னு தெரியலையே.
எம்மாடி, பெரியத்தான் வெக்கப்படுறாங்க. சொல்லுங்க சொல்லுங்க.
அது வந்து ஆர்யா, அந்த பொண்ணு வழியில வந்துச்சு. ஒரு கண்ணாடி வளையல் வண்டியும் வந்துச்சு. அந்த பொண்ணு எல்லா வளையலும் நல்லா இருக்குன்னுச்சு. அதனால வண்டியில் உள்ள அவ்வளோ வளையலையும் வாங்கி கொடுத்துட்டேன். 5000 ரூபாய் சொன்னான்.
போடு போடு, வளையல் வண்டியே வாங்கி கொடுத்துட்டீங்களா? என் மனசு இவனுக்கு புரியாதா? எவ்வளவு லவ் பண்றேன், என்ன புரிஞ்சிக்க மாட்டுக்கான் இவன். விளங்காம போகணும் போகணும்.
இல்லை, கண்ணாடி விளையாட போய் 5000 ரூபாய்க்கு எந்த கேட்கணாலும் வாங்குவானா? ஒன்றுத்துக்கு ஆகாம போயிடும்.
இல்லை, நான் எது வேணும்னு கேட்டேன், எல்லாமே நல்லா இருக்குன்னு அந்த பொண்ணு சொல்லுச்சு. அதான் அவ்வளோத்தையும் வாங்கி கொடுத்துட்டேன். ஃபர்ஸ்ட் டைம் வாங்கி கொடுப்போம், ஒரு 10 ரூபாய்க்கும் 20 ரூபாய்க்கும் வாங்கி கொடுக்க முடியும்.
அப்போ நகை கடையில வச்சு எல்லா நகையும் நல்லா இருக்குன்னா நகைய கடை ஃபுல்லா வாங்கி கொடுப்பீங்களா?
ஏம்மா, நீ ஒருத்தி போதுமே, அது எப்படி வாங்கி கொடுக்க முடியும்? இருந்தால் தானே வாங்கி கொடுக்க முடியும்.
ஆ, நீங்க செய்வீங்க செய்வீங்க.
இல்லை, நாளைக்கு அந்த பொண்ணை வீட்டுக்கு போகணும். நம்ம குடும்ப சம்பிரதாயம் ஒன்று இருக்கு, அதை பத்தி பேச போகணும்.
எனது சித்தி?
அதை நாளை அங்கு பார்க்கலாம்.
என்ன பொடி வச்சு பேசுற? என்கிட்ட சொல்லு, இல்லைன்னா மூக்குல டிஞ்சி வச்சிருவேன்.
ஹலோ, எச்சுச்சுமி, என்னமெல்லாம் நீ என் மூக்கில் அடிஞ்சு வைக்க முடியாது. மகராஜன் என் மாமன் என்னை காப்பாற்றுவான். சும்மா சும்மா மூக்கில் குத்தி குத்தி மூக்கே எல்லாம் ஆக்கிட்டான் இந்த பையன்.
மூக்கே இல்லாட்டாலும் என் பொண்டாட்டி அழகு.
ஆமா, இவர் ஏதாவது நடிச்சுக்கிட்டு தெரிவாரு. நாளைக்கெல்லாம் ரெடியா இருங்க, பொண்ணு வீட்டுக்கு போகணும்.
ஆ, சரி அத்தை.
மகாராஜா, போகுமா?
என்னது இது, பெட்டி நிறைய நகை விற்க போறீங்களா சித்தி?
<laughs> மெண்டல் பையல, உனக்கு பொண்ணு பார்த்துருக்கால, அந்த பிள்ளை கொடுக்கறதுக்கு.
என்ன வளரிட்டு இருக்கீங்க?
எப்பா, நம்ம குடும்ப சம்பிரதாயம்ப்பா. நம்ம குடும்பத்துக்கு வரப்போகிற பொண்ணுக்கு 100 பவுன் நகை போட்டு கூட்டு வருவோம். உங்கள் அம்மைக்கு அப்படிதான், இல்லை இல்லை, உங்கள் சித்திக்கு அப்படிதான் நாங்கள் கூட்டு வந்தோம். அதே மாதிரி உங்கள் அம்மைக்கும் எங்கள் அண்ணா அப்படிதானே போட்டு கூட்டு வந்தான்.
ஐயோ அதெல்லாம் வேணாம், நீங்க சும்மா இருங்க. நீங்க அது ஏற்கனவே மதுவுக்கு தானே கொடுக்கறதா இருந்தது.
அதெல்லாம் எனக்கு தெரியும், நீ பேசாம இரி. நம்ம எல்லாரும் குடும்பமா போய் இதை காமிச்சிட்டு பேசிட்டு வரணும்.
இதே வேலையா தான் அழகுது இந்த கிழவி. மதுவுக்கு கொடுக்குறேன்னு சொல்லி ஏமாத்திட்டு இப்போ அடுத்தது ஆரம்பிச்சிட்டு ஃப்ராடு கிளவி ஃப்ராடு.
மது ஆரியா, மது ஆரியா, கொஞ்சம் வெளியே வாரியா.
ஐயா அத்தை இந்த நகை தானே எனக்கு தாரேன்னு சொல்லிச்சு, கொடுக்கறதுக்கு தான் கூப்பிட்டுருக்கு. சொல்லுங்க அத்தை.
நம்ம குடும்ப சம்பிரதாயம் ஒண்ணு இருக்குமா, அதை நிறைவேற்றணும். வரீங்களா ரெண்டு பேரும்? பொண்ணு வீட்டுக்கு போயிட்டு வந்துருவோம்.
என்ன சம்பிரதாயம்? சாக்கடையில உருளணுமா?
நீ போய் சாக்கடையில உருள மெண்டல் பயல. ஏல, நம்ம இந்த கல்யாணம் பண்ணி வைக்க போறோம்னால முனிசுக்கும் மகாராஜனுக்கும் அந்த பிள்ளைக்கு நம்ம குடும்ப சொத்து 100 பவுன் போடணும். அதான் நம்ம சம்பிரதாயம்.
அத்தை என்ன விளையாடுறீங்களா? எனக்கு தானே தாரேன்னு சொன்னீங்க.
எல்லாருக்கும் தாரேன்னு சொல்லுவேன், யாருக்கு கொடுக்கணும்னு எனக்கு தெரியும். இப்போ ஒன்றும் அந்த பிள்ளை கையில போய் நான் கொடுத்துட்டு வர போறதில்ல. இதை காமிச்சு இது எங்க குடும்ப சம்பிரதாயம்னு சொல்லிட்டு வரதான் போகுது, சரியா? அவட்ட ஒன்றும் கொடுக்க போறதில்ல.
இல்ல எனக்கு புரியல, அவளுக்கும் கொடுக்கணுமா எனக்கும் கொடுக்கணுமா? நீங்க என்னதான் நினைச்சிட்டு இருக்கீங்க? இவர் உங்க பையன் தானே, அப்ப நீங்க எனக்கு தானே கொடுக்கணும். அந்த பொண்ணு அப்படி இல்லல்ல, பெரியத்தான் வந்து வேற ஒருத்தங்களுடைய பிள்ளை தானே.
மது, வாயை அடக்கி பேசு. வேற ஒருத்தங்க பிள்ளையா?
ஐயோ மாமா, தப்பு தப்பா புரிஞ்சுக்கிறீங்க. வேற ஒருத்தங்க அப்படின்னா உங்களுடைய அண்ணன் பிள்ளை தானே அவங்க. அப்போ உங்க பிள்ளைக்கு தானே நீங்க 100 பவுன் கொடுக்கணும். அப்போ உங்க அண்ணன் தானே அவங்க மருமகளுக்கு கொடுக்கணும். இதை கொண்டு கொடுக்கீங்க. சரி, நீங்க என்னமும் கொடுத்துட்டு போங்க, எனக்கு அதை பத்தி பிரச்சனை இல்லை. இதே டப்பா இதே நகையை தானே எனக்கு கொடுக்கறதா காமிச்சீங்க.
ஏம்மா, நீ அண்ணனுக்கு வேற ஒரு டப்பால போட்டு வேற ஒரு நகையை கொடுக்கலாம்ல, இது இவளுக்கு தானே நீ காமிச்ச. மதுமா நீ டென்ஷன் ஆகாத, அதெல்லாம் கொடுக்க விட மாட்டேன்.
ஐயோ பெரியத்தான், நான் அதெல்லாம் ஒண்ணுமே சொல்லலை பெரியத்தான். உங்களுக்கோ இல்லை அந்த பொண்ணுக்கோ கொடுக்கறது எனக்கு பிரச்சனையே இல்லை. இது எனக்கு காமிச்ச அதே பெட்டி அதே நகை, இது அப்படியே கொடுக்க போறாங்க. அப்ப என்ன ஏமாத்தி கல்யாணம் பண்ணாங்களா? எனக்கு 100 பவுன் கொடுக்கலையே.
மது நீ கேட்கறதெல்லாம் கரெக்டு தான். அப்ப நீ என்ன பிடிச்சு கல்யாணம் பண்ணலையா? 100 பவுன் எங்க அம்மா போடும் தான் பண்ணியா?
ஐயோ ஐயோ ஐயோ, நான் எத்தனை தடவை சொன்னாலும் இந்த முட்டா குடும்பத்துக்கு புரியவே மாட்டுக்கே. அவங்க ஏன் சொன்ன வாக்க காப்பாத்த மாட்டுக்காங்க?
முட்டா குடும்பம்மா, என்ன பேசுற?
பெரியத்தனை தவிர யாருமே தெளிவா பேச மாட்டேங்கிங்களே, நான் என்ன செய்யட்டும்?
நகை நகை நகைன்னு காராடுதான். எம்மா, நான் என்ன இப்ப அந்த பிள்ளைக்கா கொண்டு கொடுக்க போறேன்? இது போய் சம்பிரதாயம் காட்டிட்டு வரணும்.
எல்லா பொண்ணு வீட்டுலயும் இதை காமிச்சு காமிச்சு தானே ஏமாத்திக்கிட்டு இருக்கீங்க. இங்க வந்தா ஒரு பொட்டு நகம் கிடையாது.
எங்க அம்மா வாங்கி கொடுத்த வைர கம்மலை மறந்துட்டியா?
ஏங்க இந்த நகை எனக்கு வேண்டாங்க. ஏங்க அப்படி பொய் சொல்லி பொய் சொல்லி ஒவ்வொரு வீட்லயா போய் காட்டணும்? அந்த பொண்ணு வீட்லயும் காட்டி அவங்களுக்கும் கொடுப்பாங்களா? அப்ப எனக்கு என்ன கொடுக்கல? எனக்கு புரியல, என்னதான் நடக்கு?
இங்க பாரு மது, எங்க அம்மா ஒரு லூசு தான், கிறுக்கி மாதிரி ஏதாவது பண்ணிக்கிட்டு இருக்கும், நான் ஒத்துக்கிறேன். ஆனா நீயும் நகைக்கு ஆசைப்பட்டு தானே நீ இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்க. அப்ப நீ என்னைய உண்மையா ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ணல, அப்படிதானே?
ஏங்க தயவு செஞ்சு குழப்பாதுங்க. நான் உங்க அம்மா எதுக்கு இப்படிலாம் பண்ணிட்டு இருக்காங்கன்னு கேட்குறேன். எல்லாருமே என்னைய தான் தப்பா பேசிட்டு இருக்கீங்க. அவங்க எனக்கு தாரேன்னு சொல்லிட்டு அதை எதுக்கு இன்னொருத்தவங்களுக்கு கொண்டு போய் கொடுக்காங்க? நான் கேட்க தானே செய்வேன்.
ஆரியா ஆரியா ஆரியா, நீ டென்ஷன் ஆகுறதுக்கு ஒண்ணுமே இல்லை. அவ கேட்கறது ரொம்ப ரொம்ப கரெக்ட். சித்தி, நீங்க முதல்ல உள்ள வைங்க நகையை கொண்டு.
இது குடும்ப சம்பிரதாயம், செய்ய வேண்டியது செய்யணும். என் பின்னாடி வர்றவங்க வாங்க, இருக்கிறவங்க இருங்க. எங்க நீங்க வாங்க. ஆரியா நீ வா.
நீ எங்களை போற, அவளை கூட்டு போ. என்னோட அன்பை விட என்னை விட அந்த நகை தானே முக்கியமா போச்சு.
பாருங்க பெரியத்தா, மறுபடியும் மறுபடியும் தப்பாவே புரிஞ்சுக்கிறாரு.
மது, நான் சொல்றேன்லாமா, அது உனக்கு தான், நீ கூட போயிட்டா.
இல்ல பெரியத்தா, மனசுக்குள்ள ஒன்றை வச்சுட்டு வெளியே சும்மா சிரிச்சுலாம் எனக்கு நடிக்க முடியாது. நான் போகல, என்னை தயவு செஞ்சு விட்டுருங்க.
ஆமா, அவளுக்கு அது நகலாம் அங்க போகுதுல, அதனால மூஞ்சில தெரியும்ல அந்த கோபம். தெரிஞ்சிட்டுன்னா இழிச்சாக்க ஏதாவது நினைப்பாங்க, அப்புறம் nettavalli அக்காவுக்கு தெரிஞ்சிரும். அதனால யோசிப்பா யோசிப்பா.
அடச்சி, இவ்வளோ நாள் இருந்தும் இந்த ஆள் இவ்வளோதான் புரிஞ்சிருக்காரு. நான் போறேன் எங்க அம்மா வீட்டுக்கு.
போயிரு, நகை தானே முக்கியம். மது, நான் சொன்னா நீ கேப்பியா மாட்டியா?
தூர பெயிருங்க பெரியத்தா.
ஏம்ல நீயும் சண்டை போட்டு அடக்க? சித்தி எப்ப பார்த்தாலும் கிறுக்குத்தனமா ஏதாவது பண்ணிட்டு அடக்கு. அம்மா கிறுக்கு தான், ஆனா இவளை பத்தியா நகை கொடுக்கணும்னு அம்மா வீட்டுக்கு ஓடுதால. ஓடட்டும் ஓடட்டும், நான் போறேன், நான் அம்மா கூட போறேன். என்ன இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க எல்லாரும்?
சந்தோஷமா இருக்கு, சந்தோஷமா இருக்கு.
எதுக்கு கத்தி குத்துக்கு அந்த உனக்கு சந்தோஷமா இருக்கு?
உங்க உண்மை முகம் மதுவுக்கு தெரிஞ்சிட்டு அடுத்து உன்னுடைய முகம் பொண்ணுக்கு தெரியணும். நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும், உன்னை பாசமா பார்த்துக்கணும்.
அந்த பொண்ணு கூட எனக்கு கல்யாணம் நடக்காம போனா கூட எனக்கு பிரச்சனை இல்லை. ஆனா சத்தியமா சொல்றேன், நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கவே மாட்டேன். எம்மாடி, எந்த கோவம் வந்தாலும் கத்தி எடுத்து சொருவிடுவேன். ஓடி தூர.
என் அன்பை புரியாதவன், என் அன்பை புரியாதவன்.
எம்பிட்டு வளையலு எப்பா, இதெல்லாம் போடணும்னா தினமும் 10 10 போடணும்.
எம்மா, நீயே டெய்லி ரெண்டு ரெண்டா போட்டுக்கோமா, எனக்கு வேண்டாம்.
மூஞ்சில குத்திருமா முனிசு, எப்ப பார்த்தாலும் வேண்டாம் வேண்டான்ட்டு. அந்த பையன் எவ்வளவு பாசமா வாங்கி கொடுத்துருக்கான். உங்களுக்குலாம் நல்ல பையல பிடிக்காத, தருதலையே தான் பிடிக்கும். பா, வீட்டுல ஆள் இருக்கீங்களா? கரகர தொண்டை நம்ம ஊர்ல 2 பேருக்கு, ஒன்று காமாட்சி, இன்னொன்று வடிவு பாட்டி. காமாட்சி முறிங்க வராது, வடிவு பாட்டி வந்திருக்கு. உள்ள வாங்க.
ஐயோ, இந்த பாட்டி எதுக்கு இப்போ இங்க வந்திருக்கு? அத்தன்னு சொல்லி கூப்பிட சொல்லும். அத பார்த்தாலே பாட்டி மாதிரி தான் இருக்கு.
வாங்கோ வாங்கோ, உள்ளே வாங்கம்மா.
என்ன மேனேஜர் ஐயா இன்னைக்கு வேலைக்கு போலையா?
நம்மள ஒரு 2 நாள் லீவு போட்டிருக்கோமா, நம்மளுக்கு தொண்டை மேலே வலிமா.
உமர் பியாச்ச கடல்ல சிரிப்பா இருக்கு. எங்க கிழிச்சக்கா எங்க?
உள்ளே நிற்கிறாங்கோ 2 பேரும். நம்ம பொண்ணு இன்னைக்கு லீவு போட்டிருக்கு. நம்ம பொண்ணு அன்னைக்கு மழையில நனைஞ்சிட்டோம், அதுக்கு குரல் ஒரு மாதிரி ஆயிட்டோம்.
நல்ல உடம்ப பாத்துக்க சொல்லுங்க. ஆள் ரொம்ப ஒல்லியா தான் இருக்கா, கொஞ்சம் உடம்பு போட்டாதான் நல்லா இருப்பா, இவனுக்கு ஜோடியா இருக்கும்.
போதுமா, வெயிட் இவ்வளோ போதும். ரொம்ப வெயிட் போட்டால் அப்புறம் சிரமமாய் இருக்கும். சரோமா லெப்பேமா வெளியே வாங்கோ.
வாங்க வாங்க வாங்க. என்ன எல்லாரும் வந்திருக்கியோ? மேனேஜர் ஐயா சேர்ல உட்காருங்க. ஆரியா மூஞ்சி ஏன் கோவமா இருக்கு, என்ன சண்டை? நான் பொண்டாட்டிக்கிட்ட ஏதோ பேசிட்டு கிடந்தான்.
மூஞ்ச ஒழுங்கா வை. நான் தான் சொல்றேன்ல, அதெல்லாம் சரியாயிரும். இதை முடிச்சுட்டு நம்ம நேரம் மதுவை போய் வீட்டில் கூட்டு தான் போறோம் சொல்லிட்டேன். அதை மீறி நீ ஏதாவது திமிரு பண்ணினா நான் ஊரை விட்டு ஓடிடுவேன், கல்யாணமே பண்ண மாட்டேன். என்ன மிரட்டிட்டு இருக்கியோ? ஆமா, மது ரொம்ப நல்ல பிள்ளை, அவளை கஷ்டப்படுத்தாதீங்க. அவ என் தங்கச்சி மாதிரி. சித்தி தான் லூசு மாதிரி நகையை கொண்டுட்டு இங்க வந்திருக்குன்னா நீயும் அவளை புரிஞ்சுக்காம பேசுற. அவ சின்ன பொண்ணு, அவளுக்கு கொடுக்க வேண்டியது அவட்ட கொடுக்காம இங்க கொண்டு வந்தா யாருக்கு தான் கோவம் வராது? மரியாதையை நீ மதுட்ட மன்னிப்பு கேட்டு கூட்டு வரணும், இல்லை நான் ஊருக்கு போயிருவேன் பாத்துக்கோ. நான் எங்கேயாவது போறேன். என்ன அங்கே குசு குசு?
அவனும் அண்ணன் தம்பி ஏதாட்டு பேசிட்டு கிடப்பானுவோ. பொண்ணை கூப்பிடுங்கம்மா. லெப்பக்குட்டி, எலப்பக்குட்டி, வாமா மருமோளே, வா வா. இந்த நகையெல்லாம் உனக்கு தான்.
எதுக்கு இவ்வளோ நகை?
எங்க குடும்ப சம்பிரதாயப்படி எங்க குடும்பத்துக்கு மருமகளா வர்றவங்களுக்கு நாங்கள் 100 பவுன் நகை போடுவோம். ஆமா. ஏ பாட்டி, இதே பெட்டியை தானே மதுவுக்கும் திறந்து காட்டினியோ, அதை அப்படியே கொண்டு வந்துட்டியோ? ஆமாம்மா, பெட்டியும் நகையை வேணா ஒன்றா இருக்கலாம், ஆனா இது எங்க குடும்ப சம்பிரதாயம்.
இல்லைம்மா, வேண்டாம் வேண்டாம். நம்ம பொண்ணுக்கு நம்ம நிறைய நகை வச்சிருக்கோம்.
இல்ல வேண்டாம்.
ஏய், அப்படிலாம் சொல்லக்கூடாது, எல்லாம் உனக்கு தாண்டி.
எம்மா, அந்த ஒருத்தர் முறைச்சுக்கிட்டே இருக்காரு.
யாரு? ஆரியாவா? அவன் மொழியே அப்படித்தாண்டி.
எனக்கு பயமா இருக்கு.
சீ, பயப்படக்கூடாது பாட்டி. எங்களுக்கு நகைலாம் வேண்டாம் பாட்டி, நாங்க வச்சிருக்கோம்.
ஆண்டி, அது குடும்ப சம்பிரதாயம், அவ்வளவுதான். நீங்க ஒன்றும் நினைக்காதீங்க.
ஏடி பொண்ணே, கல்யாணம் கட்டி வந்த அப்புறம் இதெல்லாம் உனக்கு தான் என்ன?
இல்ல வேண்டாம்.
இந்த பிள்ளை நம்ம வேண்டாம் வேண்டாங்க. சரி, நாங்க கிளம்புறோம்.
இருங்கோமா, இருந்து வாய் மேலே காஃபி குடிச்சிட்டு போங்கோ.
வாய் மேல மூக்கு இருக்கு, மூக்கா குடிக்கும். <laughs> வேண்டாம், நாங்க கிளம்புறோம்.
ஆ சரிம்மா.